அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்டவுடன் கை கொள்வதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1283. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் அதிகமானவர்கள் தங்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டு விட்டால் தங்களால் இயன்ற அளவிற்கு அழுது புலம்பி தீர்த்து விடுகின்றனர். வேறு வழியே இல்லை என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படும் பொழுது அல்லாஹுக்காக பொறுத்துக் கொள்கிறேன் என்பது போன்ற வாசகங்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நடைமுறையை கண்டிக்கும் விதமாகவே பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்டவுடன் கைக்கொள்வது என்று விளக்குகிறார்கள். ஒரு சிரமம், ஒரு நெருக்கடி, ஒரு துன்பம் வந்துவிட்டது என்று சொன்னால் அது நமக்கு ஏற்பட்ட மாத்திரத்திலேயே அது குறித்து பொறுமை நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டும். அதிலிருந்து விலகுவதற்கு முறையான முயற்சிகளில் நாம் ஈடுபட்டாலும் அதற்காக அழுது புலம்புவது, அங்கலாய்த்து தீர்ப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்த்து அல்லாஹுக்காக பொறுமை காத்து அதிலிருந்து வெளியேறுவதற்கான முறையான முயற்சிகளை செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற நுணுக்கமான விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய இஸ்லாமிய வழிகாட்டுதலை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.